ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் துவங்குவதற்கு முன்பாக எஸ்ஆர்ஹெச் அணி செய்த ஒரு தவறை தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தன்னுடைய மாஸ்டர் மைண்ட் மூலமாக அதை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே தன்னுடைய ஆறாவது கோப்பையை வெல்ல போவது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இதற்கு தோனி அவர்களுடைய மாஸ்டர் மைண்ட் தான் இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் நடந்து முடிந்தது. இதில் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தங்கள் அணியின் முன்னாள் வீரர்களான ரவிச்சந்திரன் அஸ்வின், சாம் கரன், விஜய் சங்கர் போன்ற வீரர்களை தற்போது ஏலத்தில் எடுத்து தன்னுடைய அணியை மேலும் பலப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த வருட ஐபிஎல் தொடரை தற்போது சிஎஸ்கே ரொம்பவே வலுவோடு எதிர்கொள்ள இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல தான் மும்பை இந்தியன்ஸ் அணியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லைனப்பை வச்சு இந்த ஐபிஎல் தொடரை எதிர்கொள்வதற்கு தயாராகியிருக்காங்க. இதனால் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஐபிஎல் மீது மேலும் எகிர வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருட ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் சொதப்பின முக்கியமான அணிகளில் ஒன்று தான் எஸ்ஆர்ஹெச் அணி. ஏன் அப்படின்னா அவங்க அதிரடியான நட்சத்திர வீரர்களை ஏலத்தில் எடுப்பது ரொம்பவே குறியாக இருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்ட சில வீரர்களுக்கு மட்டுமே அதிகமான பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. இதனால் அவங்க ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து வீரர்களுடைய இடத்தை அவங்களால ஃபில் பண்ண முடியலை. கடைசி நேரத்தில் அவங்களுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய பேட் கமின்ஸ் தற்போது ஐபிஎல் தொடரில் விளையாடுவது சந்தேகமாகி இருக்குது. இதனால தான் தற்போது புதிய கேப்டனை தேடி அவங்க அலைந்து ஒரு மிகப்பெரிய தவறை பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐபிஎல் நடைபெறுகின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே டெஸ்ட் தொடர் நடைபெற இருக்கு. இதற்காக பேட் கமின்ஸ் இடையிலேயே நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. இதன் காரணத்தினால முதலில் ஒரு சில வாரங்களில் மட்டுமே ஐபிஎல் தொடரில் பேட் கமின்ஸ் விளையாட போவதாக தற்போது சொல்லியிருக்காங்க. அதன் காரணத்தினால மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளுக்கு எஸ்ஆர்ஹெச் அணிக்கு யார் கேப்டனாக செயல்படுவாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது இந்தியாவை சேர்ந்த ஒரு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஒரு வீரரை கேப்டனாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் அணி ரொம்ப உறுதியான ஒரு முடிவோடு சிஎஸ்கே அணிக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதாவது ரவீந்திர ஜடேஜா அவர்களை எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய பிளே பிளேயரை நாங்கள் மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் உங்களுக்கு மாற்றி விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா தற்போது முழுக்க முழுக்க ரெட் பால் cricket டில் மட்டுமே விளையாடி கொண்டிருக்காங்க. ஒயிட் பாலில் அவங்க விளையாடுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜாவை தற்போது தங்கள் பக்கம் இணைத்து போட்டோம் அப்படின்னா அவங்களுடைய அனுபவம் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இளம் வீரர்களை வைத்து வழி நடத்துவதற்கு அவங்க சரியான தேர்வாக இருப்பாங்க அப்படின்னு எஸ்ஆர்ஹெச் திட்டம் போட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் அணியின் அதிரடி ஆட்டக்காரரான நிதிஷ்குமார் ரெட்டியை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க வேற வழி இல்லாமல் தற்போது அவரை எஸ்ஆர்ஹெச் அணி விட்டு கொடுத்துருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருட ஐபிஎல் தொடரில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிஎஸ்கே அணிக்காக நிதிஷ்குமார் ரெட்டி விளையாட போவது உறுதியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது ரவீந்திர ஜடேஜா அவர்கள் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை வழிநடத்த போகிறாங்க. பேட் கமின்ஸ் அவர்கள் ஆஸ்திரேலிய நாட்டுக்காக டெஸ்ட் தொடரை விளையாட போவதன் காரணத்தால தான் இந்த ஒரு அதிரடியான மாற்றம் தற்போது ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.